இப்போவும் சரக்கு அடிக்கிற ரெண்டு சாமியை பற்றி உங்களுக்கு தெரியுமா? இதில் ஒரு கோயில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. இந்த ரெண்டு சாமியோட சிலையில ஏகப்பட்ட சரக்கு ஊத்துறாங்க. அந்த சரக்குலாம் எங்கே போகுதுன்னு இது வரைக்கும் யாருக்கும் தெரியல. முதல்ல உஜ்ஜயினி காலபைரவர் கோவில். இங்கே இருக்கிற காலபைரவருக்கு பிரசாதமாக சரக்கு தான், அதாவது ஆல்கஹால் தான் கொடுக்குறாங்க. இந்த பூ பழங்கள்லாம் விற்பாங்க, அதுக்கு பதிலாக இந்த கோயிலுக்கு வெளியில ஏகப்பட்ட பேர் சரக்கு தான் வித்துட்டு இருக்காங்க. அந்த சரக்குலாம் வாங்கிட்டு போய் உள்ள பூசாரி கிட்ட கொடுக்குறாங்க. அந்த பூசாரி ஒரு தட்டில் ஊற்றி அந்த சரக்கை அப்படியே காலபைரவோட வாய்க்குள்ள ஊத்துறாங்க. அப்படி ஊற்றப்படுற சரக்கு எல்லாமே பல ஆராய்ச்சியாளர்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. இப்படி வாயில ஊற்றுற சரக்குல எங்கே போகுதுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அவங்களால கண்டுபிடிக்க முடியாது, கையை வச்சுட்டு போயிட்டாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்க காவல் தெய்வங்கள். தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட ஆண் காவல் தெய்வங்களும் இருக்காங்க. கிராமத்துலையும் சரி டவுனுக்குள்ளேயும் சரி. அந்த கடவுள்கள் எல்லாருமே பீடி, சாராயம், சரக்குன்னு சொல்லிட்டு ஏகப்பட்டதை படைக்கிறாங்க. இந்தியாவில் வெளி மாநிலங்களில் எந்த கடவுளுக்குமே சரக்கு படைக்க மாட்டாங்க. ஸோ இந்த உஜ்ஜயினி காலபைரவர் தான். மற்ற எந்த இடத்துலையுமே சரக்கையோ இல்லை பீடியோ சிகரெட்டையோ சாமிக்கு படைக்க மாட்டாங்க. ஆனால் காவல் தெய்வம் எல்லா காவல் தெய்வமே, அதாவது ஆண் தெய்வத்துக்கு சரக்கும் பீடி தம்முன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எல்லா காவல் தெய்வத்துமே படைப்பாங்க. இந்த வழக்கம் இப்போ இருந்து இல்லாமல் பல நூறு வருஷங்களாக இப்படி சாராயத்தையும் பீடி சிகரெட் அந்த மாதிரி கடவுளுக்கு படைக்கிறத ரொம்ப முக்கியமாக ஒரு படையலாக வச்சுட்டு இருக்காங்க. அதை விட ரொம்ப முக்கியமாக அந்த காவல் தெய்வத்துக்கு நான்வெஜ், அதாவது அசைவ உணவுகளையும் சேர்த்து படைக்கிறத ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு குறிப்பாக வச்சிருக்காங்க. உலகத்தில் எந்த இடத்துலையுமே அசைவத்தையும் ஆல்கஹாலையும் கடவுளுக்கு படைக்கிற வழக்கமே கிடையாது. நம்ம தமிழ்நாட்டை தமிழ்நாட்டோட காவல் தெய்வங்களுக்கு தான் இந்த மாதிரி வழக்கத்தை பின்பற்றிட்டு வராங்க.